நமது ஊராட்சி மன்ற தலைவர் ஈஸ்வரன் மாமன் அவர்கள் துவக்கி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நம்முடைய அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவிலுடைய இரண்டாவது ஆண்டு விழா இன்று கொண்டாடுவதையொட்டி ராஜ கணபதி வள்ளிக்கும்மி ஆட்டத்தை என்னை துவக்கி வைக்க அழைத்ததற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுவரை நம்முடைய பகுதியிலே வெளியூரை சேர்ந்த ஆசிரியர்கள் தான் இங்கே வந்து பயிற்றுவித்தார்கள், ஆசிரியராக இருந்தார்கள். ஆனால் இந்த ராஜ கணபதி வள்ளி கும்மியானது நம்முடைய பகுதியை சேர்ந்த, நம்முடைய ஊரை சேர்ந்த ஆசிரியர்கள், நம்முடைய வேலுச்சாமி மாமா அவர்கள் மற்றும் வெள்ளியம்பாளையத்தை சேர்ந்த நம்முடைய மணி என்கின்ற தண்டபாணி அவர்கள், சிங்காரிபாளையத்தை சேர்ந்த மாப்பிள்ளை நாகராஜ் அவர்கள் மற்றும் மாப்பிள்ளை கருணாகரன் அவர்கள், இவர்களெல்லாம் ஒன்றிணைந்து யாருடைய ஒத்துழைப்பும் இல்லாமல் தாங்களாகவே இந்த பாடல்களை கற்று தேவராட்சி பட்டணத்திலே ஒரு கலைக்குழுவை தொடர்ந்து ஒரு மாத காலத்துக்கு மேல் பயிற்றுவித்து சிறப்பான ஒரு கலைக்குழுவை உருவாக்கி அரங்கேற்றம் நடத்தி அந்த குழுவுக்கு தொடர்ந்து பயிற்சி அளித்து வருகின்றார்கள். அவர்களுக்கு நாம் இந்த திருக்கோவில் நிர்வாகத்தின் சார்பாகவும் நமது பகுதியின் சார்பாகவும் அனைவரையும் ஒரு கரகோஷம் எழுப்பி அனைவரும் பாராட்டு தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் நம்ம பகுதியிலே இந்த மாதிரி ஒரு ஆசிரியர்கள் உருவாகி இருப்பது நம்மளுக்கு எல்லாம் பெருமை. அந்த வகையிலே அவர்களை பாராட்டு தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று இந்த குழுவினுடைய முன்னாடி நடந்துச்சு அரங்கேற்றத்துக்கு பின்னாடி ஃபர்ஸ்ட் நம்ம கோயில அவங்களுடைய இந்த வள்ளி கும்மியானது நடைபெறவுள்ளது சிறப்பான நிகழ்ச்சி. அதே போல இன்று அவர்களுக்கு தொடர்ந்து ஒரு வார காலம் மழை பொழிந்து கொண்டிருந்தாலும் இன்று மழையும் அவர்களுக்கெல்லாம் வழிவிட்டு வரவேற்பை தெரிவித்துள்ளது. அதே போல நம்முடைய கோயில் விழாக்குழுவின் சார்பாகவும் அவர்களை வரவேற்று அவர்களுடைய இந்த பணி தொடர்ந்து சிறப்பாக தொடர்ந்து நடைபெற்று இதுபோல் பல்வேறு அரங்கேற்றங்களை நடத்தி தொடர்ந்து அவர்கள் வெற்றி நடை போட வேண்டும் என்று உங்கள் அனைவரும் சார்பாக இந்த ராஜ கணபதி ஆசிரியர்கள் மற்றும் அதை சேர்ந்த கலை குழுவினர்கள் அனைவரையும் வாழ்த்தி இந்த ஆட்டத்தை தொடங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.